Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Pallavaram த்தில் இருக்க Thivuthidal பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு எழுபது ரூபாவும் சின்ன பசங்களுக்கு ஐம்பது ரூபாவும் வாங்குறாங்க. த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே இருந்தால் தான் டிக்கெட். பாப்பாவுக்கு டிக்கெட் வாங்கலை, ஏன்னா அவனுக்கு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது. உள்ளே என்ட்ரி ஆனதுமே உங்களுக்கு இந்த லண்டன் பிரிட்ஜ் செட்டிங் போட்டிருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நல்லா லைட்டெல்லாம் போட்டு பக்காவாக இருந்தது. உள்ளே என்ட்ரி ஆனதுமே உங்களுக்கு சைடில் இந்த ஸ்டால்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்க ஸ்கூல், அப்புறம் பார்த்திங்கன்னா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதில் இருந்தாங்க. நிறைய ஷாப்ஸ் இருந்தது, டாய் ஷாப்பு, அப்புறமா இந்த கேம் ஷாப் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வரும்போதே வர குழந்தைங்களுக்கு எல்லாமே ஒரு பலூன் கொடுக்குறாங்க. ஸோ பாப்பாவுக்கும் பலூன் வாங்கிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேம் எல்லாம் இருந்துச்சு. நான் என்ன கேம் விளையாடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம உள்ளே என்ட்ரி ஆனதும் ஆப்போசிட்டில் ஃபுல்லாக கேம்ஸ் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால் போட்டு வச்சுருந்தாங்க. Thivuthidalukku ஃபேமஸே டெல்லி அப்பளம் தான். ஸோ இங்கே ஒரு அண்ணா டெல்லி அப்பளம் போட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி சண்டேன்றதுனால தாத்தாக்கு நல்ல வியாபாரம்னு நினைக்கிறேன். நல்லா ஹாப்பியாக இருந்தார். எங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம் கேம் விளையாடுறதுக்காக. நாங்கள் காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கி சாப்பிட்டோம். அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மோமோஸ், ஐஸ்கிரீம்ன்ட்டு எல்லாமே இருக்குது. உள்ளே போன உடனே பாப்பா கேம் விளையாடணும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த கார் கேமில் அவரை ஏற்றி விட்டோம். இதுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் சேர்த்து ஒரு டுவெண்ட்டி கேம்ஸ் கிட்ட இங்கே மொத்தமாக இருக்குது. ஒரு ஒரு கேமுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் அங்கேருந்து இந்த ட்ரெயினில் போயிருந்தோம். ஒரு ஆளுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம். பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணார் அதில். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்களும் ஃபேமிலியாக இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. பாப்பா அங்கே நாய்க்குட்டி பார்த்தாரு. அதை பார்த்துட்டு அந்த நாய்க்குட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். திருப்பி அந்த குட்டியை அவங்க அம்மா கிட்டேயே விட்டுட்டு அவரையும் மைண்ட் டைவெர்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த கேமில் பாப்பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விளையாடுறான். ஸோ அதனால் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தான். எழுந்து நிற்கவே இல்லை, உட்காந்துட்டே ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்தான். இப்படி தான் எங்களுக்கு சண்டே ஈவினிங் போச்சு. எப்போவுமே வீக்கெண்டில் நாங்கள் எங்கேயாவது கிளம்பி வெளியில் போயிடுவோம். ஸோ பாப்பாவும் அதிகமாக வெளியில் போகணுன்னு ஆசைப்படுவான். எங்ககிட்ட கையில் எவ்வளோ கேஷ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வெளியில் கிளம்பி போவோம். சப்போஸ் கேஷ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்க பார்க்காவது கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோம். ஸோ இப்படி தான் எங்களுக்கு ஒவ்வொரு வீக்குமே போகும். அங்கே ஸ்னோ வேர்ல்ட், டெவில் ஹவுஸ் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் அங்கெல்லாம் போகல. லாஸ்ட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கேம் விளையாடிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ நம்பர் விழுந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு டப்பா மாதிரி கொடுத்தாங்க. இந்த கேம் விளையாடுறதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அங்கே. இந்த டப்பா பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்து இல்லை. பட் இருந்தாலும் ஒரு கேம் வின் பண்ணி வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடோடு அதை வாங்கியாச்சு.
ஸோ அப்படியே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம் இதெல்லாம் வாங்கிட்டு. இந்த Thivuthidal எங்கே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வர வழியில் பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி டாய் ஸ்டால்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. லாஸ்ட்டாக வரும்போது பாப்பா இந்த பப்பிள் கேட்டார், பட் நான் வாங்கி தரல. அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. பட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு அது ஒர்த் இல்லைன்றதுனால அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி, நாங்கள் டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அங்கே Pallavaram க்காக வந்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இங்கே இந்த லைட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பா இது கேட்டால் இது நல்லா இருந்தது, ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்றதுக்காக தள்ளுவண்டி கடைக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பாப்பாவுக்கு இட்லி வாங்கிட்டு எங்களுக்கு தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சண்டே எங்களுக்கு ஈவினிங் இப்படி தான் போச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.